இந்த கணக்கு மற்றவர்களிடத்திலே போய் நிற்காத காரணத்தினால்தான்
சாணக்கிய தந்திரத்தோடு இந்த கணக்குகளை சிலர் எங்கோ உட்கார்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கணக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் போடுகிற கணக்கு தான்.
தமிழகத்துடைய பொருளாதார வளர்ச்சி மற்றும் பல்வேறு அரசியல் சூழல்கள் குறித்து பேசுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி சார் நம்மிடம் இருக்காங்க. அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்
சார். இப்போ நீங்கள் அசம்பிளியில் பேசும்போது நாங்கள் கவனித்தோம், தமிழகத்துடைய இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்றத சிஎம் வந்து இலக்கா வச்சுட்டு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பொருளாதார வளர்ச்சிக்கான இண்டஸ்ட்ரியல் குரோத் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க சில புள்ளி விவரங்கள்லாம் சொன்னீங்க. நேற்றைக்கு மத்திய அரசுடைய புள்ளியியல் துறை சார்பாக ஒரு டேட்டா வந்திருக்கு. தமிழகம் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வளர்ச்சி, மற்ற மாநிலங்களை காட்டிலும் வளர்ச்சி. நேற்று முதலமைச்சரும் பாராட்டியிருக்கிறார். குறிப்பாக தொழில்துறை அமைச்சர், முன்னாள் தொழில்துறை அமைச்சராக கூடிய தங்கம் தென்னரசு எல்லாம் கூட ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது வளர்ச்சி என்பது ஒரு பெரிய வளர்ச்சி என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி உண்மையிலேயே நல்ல வளர்ச்சியா? இப்படியே சென்றால் ரெண்டாயிரத்தி முப்பதுல இலக்கை அடைய முடியுமா?
முதலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி முப்பதில் தமிழகம் பொருளாதாரத்தில் ஒரு ட்ரில்லியன் டாலர் எட்டும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். தமிழகம் வளர வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசை, ஒரு நல்ல நோக்கம். ஆனால் அந்த நல்ல நோக்கத்திற்கு ஏற்றவாறு இந்த அரசும் ஆட்சியாளர்களும் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. காரணம், இன்று ஒன்பது புள்ளி ஆறு ஒரு விழுக்காடுகள் உயர்ந்திருப்பதற்கு முந்தைய ஆட்சியும் ஒரு காரணம். ஏனென்று சொன்னால், கடந்த நான்காண்டு கால ஆட்சியில் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள், பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய மாவட்டத்திலேயே டாடா எலக்ட்ரானிக்ஸ் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல டெல்டா, அதில் ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஓலா, அதே போல மைலான் சிரஞ்ச், இப்படி எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே அந்த நான்கு ஆண்டுகளுக்குள்ளாக பெருந்தொழில்கள், இவையெல்லாம் பெருந்தொழில், சிறு தொழில்கள் என்பது வேறு, இவ்வளவு பெருந்தொழில்கள் வந்துட்டு அதிலே இப்பொழுது டாடா எலக்ட்ரானிக்ஸ் அந்த பணியை தொடக்கி இருக்கிறது. அதே போல் டெல்டா பணியை தொடக்கி இருக்கிறது, ஓலா பணியை தொடக்கி இருக்கிறது, இன்னும் மயிலான் பணிக்கு வரவில்லை. அதற்கு இந்த ஒன்பது புள்ளி ஆறு ஒன்று விழுக்காடுகள் உயர்வதற்கு கடந்த ஆட்சி காலமும் கடந்த ஆட்சியும் ஒரு காரணமாக இருக்கும் என்பதை கூற விரும்புகிறேன். நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு டிரில்லியன் டாலர் அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்று உறுதியிட்டு அவர்கள் சொன்னார்கள்.
ஏற்கனவே அந்த நிதிநிலை அறிக்கையில் புத்தகத்தில் கடைசி பக்கம் கொடுத்திருக்கிறார்கள். கடைசி பக்கத்தில் அது ஒரு அட்டவணை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி தான் வளர்ச்சி வருகிறது. ஒட்டுமொத்தமாக பார்ப்போம் என்று சொன்னால் பதினாலு புள்ளி ஐந்து விழுக்காடுகள் ஒவ்வொரு ஆண்டும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். அதுக்கடுத்து இன்னும் இரண்டே ஆண்டுகள் தான் இருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது முப்பது நாற்பத்தி ஏழு லட்சம் கோடி இருபத்தி எட்டில் வருகிறது. இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவிற்கு பொருளாதாரம் வளர வேண்டும். இப்பொழுது ஒரு டாலரினுடைய மதிப்பு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது ரூபாய். அது இன்னும் முப்பதில் வரும்போது அது நிச்சயமாக உயர்ந்து நூறு ரூபாய்க்கு வந்துவிடும். அப்படி நூறு ரூபாய்க்கு ஒரு டாலர் வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி முப்பதில் நூறு லட்சம் கோடி பொருளாதார வளர்ச்சி எட்ட வேண்டும். நூறு லட்சம் கோடி பொருளாதார வளர்ச்சி எட்ட வேண்டும் என்று சொன்னால் அந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகள் பொருளாதார வளர்ச்சி உயர வேண்டும். அந்த இரண்டு ஆண்டுகளுக்குள் அவ்வளவு வளர்ச்சி பெற்றால்தான் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சி தமிழகம் எட்டியது என்று சொல்ல முடியும். இது நிச்சயமாக நடைமுறைக்கு முடியாத ஒரு காரியம். மக்களை தவறான பாதைக்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இப்பொழுது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தினார்கள். அதிலே ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது என்று அறிக்கை வருகிறது. இந்த ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோடு இன்னொரு கருத்தையும் இதே இந்த சர்வேயில் சொல்கிறார்கள். பதினாலு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். நான் கேட்பதெல்லாம், இந்த ஓராண்டு காலத்தில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட முதலீட்டாளர்கள் அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட பின்பு அந்த தொழிலில் எந்த அளவிற்கு முன்னுக்கு முன்னேறி இருக்கிறார்கள்? நிலம் கையகப்படுத்தினார்களா? அரசு நிலம் கொடுத்ததா? அடுத்ததாக தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்குரிய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினார்களா? இது எத்தனை தொழிற்சாலைகள் எந்தெந்த மாவட்டத்தில் வந்திருக்கிறது அவர்கள் கூற வேண்டும். எதுவுமே இன்னும் வரவில்லை. பத்திரிகையிலே மட்டும் பேப்பரிலே மட்டும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், இந்த வின்பாஸ்ட்லாம் தூத்துக்குடியெலாம் ஆரம்பிச்சாரு சார் முதலமைச்சர் போய்.
வச்சுங்க, எவ்வளவு வருது அது பாருங்க. சரிதான், ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பிச்சாலே ஒரு கிட்டத்தட்ட போனால் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி இல்லை முப்பதாயிரம் கோடி தான் இருக்கும். ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கோடி எங்க? அதே மாதிரி ஏற்கனவே இருக்கின்ற சிறு குறு தொழிற்சாலைகள் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் தொழிற்சாலைகள் நலிவடைந்த நிலையில் இருக்கிறது. சில தொழிற்சாலைகளுக்கு முதலீடு இல்லாமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். சில தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருள் கிடைக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். சில தொழிற்சாலைகள் பாதி உற்பத்தி செய்து பாதி உற்பத்தி செய்ய முடியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள். சில தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது.
இப்படி மூடப்பட்ட தொழிற்சாலைகளே கிட்டத்தட்ட இருபது முப்பதாயிரம் தொழிற்சாலைகள் வருகிறது. இதையெல்லாம் அவர்கள் மேம்படுத்துவது தவறிவிட்டார்கள். அதே போல இப்பொழுது கிராமப்புறங்களில் விவசாயம் முக்கியம். ஏற்கனவே இந்த அறிக்கையில் கூறியிருக்கிறார்கள். அதாவது நகரத்தில் நாலு புள்ளி ஐந்து பணவீக்கம் விழுக்காடு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே போல கிராமத்தில் ஐந்து புள்ளி நாலு விழுக்காடுகள் பணவீக்கம் என்று சொல்கிறார்கள். நகரத்தில் பணவீக்கம் குறைப்பதற்கு காரணம் பல தொழிற்சாலைகள் இருக்கிறது, வேலை வாய்ப்பு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் கிராமத்தில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் கிராமத்தில் வாழ்கின்றவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபது விழுக்காடுகள் பிரதான தொழில் விவசாயத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த பிரதான தொழில் விவசாயத்திற்கு இந்த அரசு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறது? ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே, அவர் அறிக்கையில பாருங்க, ஐநூத்தி இருபது அறிக்கையில இருபத்தி ஏழுல இருந்து நூத்தி பத்து மட்டும் எண்பத்தி மூணு வாக்குறுதிகளை வந்து விவசாயிகளுக்காக கொடுத்திருக்கார்.
ஃபுல்லாக படிச்சிட்டீங்க போல சார்.
உள்ள படிச்சா தானே சொல்ல முடியும். அதுல விவசாயிகளுக்கு தேவையான உபகரண பொருட்கள், மிஷின்கள், அதே நேரத்தில் நீர் ஆதாரங்களை, ஆறுகளை இணைக்கிற திட்டங்கள், இது எல்லாம் வருகிறது. இதையெல்லாம் அவர்கள் கொண்டு வருவதற்கு அவர்கள் முதலீடு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் கோடி வைத்திருக்க வேண்டும். இன்று மூலதன செலவே இந்த நிதிநிலை அறிக்கையில் வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி தான். மூன்றரை லட்சம் பட்ஜெட் இருந்தா கூட மூலதன செலவு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி தான். ஆனால் இந்த விவசாயிகளுக்காக கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு அறுபதாயிரம் கோடி தேவைப்படும். அதை நிறைவேற்றி இருந்தால் கிராம பொருளாதாரம் மேம்பட்டிருக்கும். அதைத்தான் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி
சார், விவசாய தனி பட்ஜெட்டே போட்டாங்களே சார்.
தனி பட்ஜெட் பேருக்கு தான் போட முடியும், பேருக்கு போட்டிருக்காங்க. ரெகுலர் பட்ஜெட்டை வந்து தனி பட்ஜெட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். நீங்க ரெகுலர் பட்ஜெட் எடுத்து பாருங்க, ரெகுலர் பட்ஜெட்டுக்கும் தனி பட்ஜெட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கான்னு பாருங்க. ரெகுலர் பட்ஜெட்ல என்ன இருக்கோ அதே தான் தனி பட்ஜெட்ல இருக்கும்.
உங்க மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கார் எம்ஆர்கே, அவர் தான் சிறப்பாக செயல்படுறாருன்னு சொல்லப்படுது.
<laughs> எங்கேயாவது அமைச்சராக இருக்கட்டும், பொறுப்பு அமைச்சராக இருக்கட்டும், ஆனா ரெகுலரா ஒரு வேளாண் துறை அமைச்சர் அந்த கோரிக்கை மானிய கோரிக்கையில் என்ன கருத்தை சொல்லுகிறாரோ அதே கருத்தை தான் வேளாண் துறைக்காக தனி பட்ஜெட் இருப்பதும் அதிலே தான் இருக்கும். ஆனால் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது விவசாயிகளுக்கு தேவையான உபத்தொழில்கள், அதாவது விவசாய விளைபொருள்களோடு மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிகளுக்கு கூடுதலான வருவாய் வருவதற்கு ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், பன்றி வளர்த்தல், மீன் வளர்த்தல், அந்த ஆடு மாடு வள மாடு வளர்ப்பதற்கு பால், அந்த பால் உற்பத்தி கூடுதலாக பெறுவதற்காகத்தான் என்னுடைய முன்னாள் முதலமைச்சர் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி நூறு ஏக்கர் பரப்பளவில் கால்நடை ஆராய்ச்சி மையம் ஏற்படுத்தினார்கள் தலைவாசல்ல.
தலைவாசல்
அப்படி ஏற்படுத்தி அதில் என்ன என்று சொன்னால், விவசாயிகளுக்கு துணை தொழிலான மாடு வளர்த்தல். மாடு வளர்க்கின்ற போது இங்கே நாட்டு மாடு ரெண்டு லிட்டர் பால் தான் கிடைக்கும். இவர்கள் டென்மார்க்கில் இருந்து வந்து கலப்படங்களை உருவாக்கி இருபது லிட்டர், முப்பது லிட்டர், நாற்பது லிட்டர் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள். ஒரு விவசாயிக்கு எந்தெந்த வகையிலே பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் இந்த தலைவாசல்ல மிகப்பெரிய ஒரு ஆய்வு மையத்தை கொண்டு வந்தார்கள். அது கிடப்பில் போட்டார் இந்த முதலமைச்சர்.
அடிக்கெல்லாம் நாட்டாங்களா, காலேஜெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க
ஒன்றும் பண்ணலையே. மூணு நாலு வருஷம் மூணு வருஷமா நாலு வருஷமா கிடப்பில் போட்டாங்களே. ஆயிரம் கோடி ரூபாய் எல்லாமே விவசாயிகளுக்கு தேவையானது. எல்லாமே விவசாயத்துக்கு புதிய புதிய ரகங்கள் உற்பத்தி செய்வதற்கு உலக அளவிலே உலகளாவில இருக்கின்ற விஞ்ஞானிகளிடத்திலே தொடர்பு கொண்டு புதிய புதிய ரகங்கள், கூடுதலான விளை விளைச்சல் செய்யக்கூடிய ரகங்கள், அதோடு மட்டுமல்லாமல் சத்தான ரகங்கள் கொண்டு வருவதற்குரிய அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்னொன்று சொல்லுகிறேன், நம்முடைய ஓசூர் பகுதியில் கொய்மலர்கள், அதாவது நமது பசுமை குடியிலிருந்து உலகம் முழுவதும் அந்த மலர் செல்கிறது. ரோஸ், ரோசா மலர்கள், ஜர்பரா, இன்னும் விலை உயர்ந்த மலர்கள்லாம் அங்கே விவசாயிகள் விளைகிறார்கள், தோட்டக்கலை.
தோட்டக்கலை துறையில்.
அந்த பொருள்களை ஏலம் விடுவதற்கு அங்குள்ள விவசாயிகள் முன்னாள் முதலமைச்சரை வேண்டுதல் வைத்தார்கள். அவர் உரிய அதிகாரிகளிடத்தில் கலந்தாலோசித்து ஒரு சர்வதேச ஏல மையத்தை உருவாக்கினார்கள். இருபத்தி ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு சர்வதேச ஏல மையத்தை உருவாக்கி முடிக்கின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அதை மூடி வைத்தது இன்னும் திறக்கவில்லை. என்ன கொடுமை! எப்படி ஒரு ட்ரில்லியன் டாலர் எல்லா வகையிலும் வரணும். தொழிற்சாலைகள் மட்டும் வந்தால் போதாது, எல்லா வகையிலும் தொழில் செய்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அறுபது விழுக்காடுகள் விவசாயத்துறையில் இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய வாய்ப்பை இவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். கொடுக்கவில்லையே. எப்படி ஒரு ட்ரில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி முப்பதில் வரும்? நீங்க தான் சொல்லணும்.
சரி, இப்ப அடுத்தது நீட் சட்டமன்றத்தில் முதலமைச்சரே சொல்லிட்டாரு, ஜனாதிபதி நிராகரிச்சிட்டாரு. அடுத்த கட்டதா வரக்கூடிய ஒன்பதாம் தேதி மாலை சட்டமன்றம் முடிந்த பிறகு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கார். உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்களும் குறிப்பாக நீட் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது வரை, கலைஞர் இருந்தபோது வரை நீட் வரவில்லை என்று நேற்று முதலமைச்சர் உதகையில பேசியிருக்கார். எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்றைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதிகளில் எந்தெந்த வாக்குறுதிகள் கொடுத்ததின் அடிப்படையிலே வாக்குகள் அவருக்கு கிடைத்தது என்பது நன்றாக தெரியும். அதில் நீட் தேர்வு ஒன்று. தேர்தல் காலத்தில் மிக அழகாக தந்தையும் மகனும் சொன்னார்கள், அதனுடைய ரகசியம் எங்களிடத்தில் இருக்கிறது, ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரு கையெழுத்து போட்டால் முடிந்துவிடும் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்களால் முடியவில்லை. மத்திய அரசின் மீது குற்றம் சுமத்தினார்கள். அதற்கு அடுத்ததாக அதாவது ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் ராஜன் அவர்கள் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்தார்கள். அந்த கமிட்டி அமைத்து இது எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அவர் கொடுத்த அந்த அறிக்கையும் நீதி சட்டமன்றத்தில் வைத்து தீர்மானமாக போட்டார்கள். இது இரண்டாவது. இது ரெண்டும் நடைபெறவில்லை. அடுத்தது மக்களிடத்திலே மாணவர்களிடத்திலேயும் கையெழுத்து நடத்தினார்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் பேருக்கு நாங்கள் பெற்றோம் என்று சொல்லி சேலத்திலே அது பறந்து விட்டது. அடுத்தது அதற்கடுத்தது சட்டமன்றத்திலே தீர்மானத்தை போட்டு தீர்மானத்தை அனுப்பி அனுப்பியவுடன் மைய அரசு நிராகரித்து விட்டது என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக சட்டமன்றத்திலே கருத்தை சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது பல்வேறு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். நீதியரசர் ராஜன் அவர்கள் சொன்னதை நாங்கள் கொண்டு வரும்போது மத்திய அரசு ஒன்றிய அரசு பல்வேறு கோரிக்கை, அதாவது பல்வேறு விசாரணை வைத்தும் கூட அதை முறையாக நாங்கள் செய்தாலும் கூட கடைசியில் அது அவர்கள் தள்ளிவிட்டார்கள். எது இதை கனத்த இதயத்தோடு நான் சொல்லுகிறேன் சொல்லிட்டு இன்னொன்று சொல்றார் அவரு. அவருடைய தலைவர், அவருடைய தந்தை முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள்தான் இந்த ஏழை எளிய மாணவர்கள்லாம் மருத்துவக் கல்லூரி போவதற்குரிய வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தார் என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், இப்பொழுது இந்த நீட் தேர்வில் நகர்ப்பகுதியில் இருக்கின்ற மாணவர்கள்தான் தனியாக பயிற்சி எடுத்து செய்கிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். நான் கேட்பதெல்லாம், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு கிராமத்துக்காரர், ஒரு விவசாயி. அவருக்கு எட்டிய அறிவு இந்த கிராமப்புறத்தில் அரசு பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு மருத்துவக் கல்லூரி எப்படியாவது கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள் ஒதுக்கீடாக ஏழரை விழுக்காடுகள் கொண்டு வந்து கவர்னருக்கே கையெழுத்து போடாமலேயே உத்தரவு போட்டவர். எவ்வளவு ஒரு துணிச்சல் இருக்கணும் பாருங்க. அப்படி போட்டதுனால கிராமப்புறத்தில் இருக்கிற சாதாரண பெண் குழந்தை கூட மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், சென்னை மருத்துவக் கல்லூரி தான் இருக்கிறதுலே நம்பர் ஒன் காலேஜ், அந்த காலேஜில் இப்போ அட்மிஷன் கிடைச்சிருக்கு. நான் கேட்கிறேன், இவரை நகர்ப்புறத்தில் படிக்கிற குழந்தைங்களுக்கு கிராமத்தில் படிக்கிற குழந்தைங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றாரு. நீ எதோ ஒரு திட்டமெல்லாம் கொண்டு வரீங்களே, கிராம பிள்ளைங்களுக்கு வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ போகும்போது தனி பயிற்சி வகுப்பு எடுக்கிறதுக்கு ஒரு செலவு பண்ணுங்களேன், ஏன் பண்ணல?
கௌரவ குறைச்சல். எதையோ ஒரு கருத்து சொல்ல போய் அதிலேயே நிற்கின்று இந்த மாணவர்களை வீணாக பயமுறுத்தி அவர்கள் ஒழுங்காக படிக்கின்றவர்களையும் படிக்க விடாமல் இன்றைய முதலமைச்சர் அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது சொல்லி வாக்குகள் கிடைத்த காரணத்தினால் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருகின்ற பொழுது இந்த நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாமல் செல்கின்ற பொழுது இவர் பொய் சொல்லக்கூடியவர், எங்களை ஏமாற்றக்கூடியவர், பொய் சொல்லி வாக்குகளை வாங்கியவர், எனவே இவருக்கு வாக்களிக்க கூடாது என்று வாக்காளர் பெருமக்கள் முடிவெடுப்பார்கள். மாணவர்கள் நிச்சயமாக இவர்கள் மீது கோபம் இப்பொழுதே இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இன்னும் கூடுதலான கோபம் வரும். அந்த பயத்தில் தான் எப்படியாவது இதை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக சட்டமன்றத்தில் இந்த கருத்தை சொல்லி அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவருடைய கூட்டத்தை ஒன்பதாம் தேதி கூட்டுவதாக கூறியிருக்கிறார்.
சார், இன்று இந்திய பிரதமர் தமிழகத்திற்கு வந்திருக்கிறார். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு முதன்முறையாக வந்திருக்கிறார். முக்கியமான ஒரு புகாரை சொல்றார். தமிழ்நாட்டிலிருந்து நிறைய லெட்டர் வருது, ஆங்கிலத்தில் வருது, தாய்மொழி தமிழ்னு சொல்றீங்க, ஆனா வந்து கையெழுத்து கூட தமிழ்ல இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க பிரதான எதிர்க்கட்சி?
நல்லா தான் கேள்வி கேட்டிருக்கார். ஏன்னா இன்றைய முதலமைச்சர் வந்து தமிழுக்காகவே தான் தான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு இல்லையா, அவருக்காக சொன்னது அது. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் முதலமைச்சர் இருந்தபோது அவர் கையெழுத்து பாருங்க தமிழில் இருக்கும். புரட்சித் தலைவி அம்மா அவருடைய கையெழுத்து பாருங்க தமிழில் இருக்கும், அழகாக தமிழில் போட்டிருப்பாங்க. இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து பாருங்க தமிழில் இருக்கும். அதோடு இல்லாமல் இந்த கடிதம் எழுதக்கூடிய நிலையில் வருகின்ற அதிகாரிகள் எங்கள் ஆட்சி காலத்தில் தமிழில்தான் கையெழுத்து போட வேண்டும் என்று எங்களுடைய முதலமைச்சர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். இன்று இந்த அதிகாரிகள் இன்றைய முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதான் இது தெளிவாகிறது.
சார், பல்வேறு குறிப்பாக அரசியல் சூழல்கள்லாம் இருந்து சட்டமன்றத்தில் கூட தங்கம் தென்னரசு நிதித்துறை அமைச்சர் பல்வேறு கணக்குகள்லாம் வேற ஒருத்தர் எங்கெங்கேயோ போடுறாங்கன்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னாரு. அது கூட நீங்க அப்பயே வந்து தங்கமணி போன்றவர்கள்லாம் பதில் சொன்னாங்க. அசம்பிளியை பொறுத்தவரை எப்படி கையாண்டு வரீங்க, நிறைய வெளிநடப்பு தான் பண்றீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இருக்கு.
வெளிநடப்பு எப்பொழுது நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால், மக்கள் பிரச்சனையில் அவையினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அவை சபாநாயகர் அதற்கு அனுமதி கொடுக்காத காரணத்தினால் அவையில் சொல்ல முடியாத கருத்தை பொதுவெளியில் வந்து சொல்ல வேண்டும், ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் நாங்கள் வருகிறோம். வெளிநடப்பு என்பது இதற்காகத்தான். முடித்துவிட்டு மீண்டும் அவைக்கு சென்று விடுகிறோம். இதுதான் இதில் நாங்கள் வெளிநடப்பு செய்வதற்கு காரணம் இந்த அரசு, இந்த முதலமைச்சர். இந்த முதலமைச்சருடைய பார்வையில் அவையினுடைய தலைவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் சுதந்திரமாக செயல்பட்டால் நிச்சயமாக நாங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு, நாங்கள் கொண்டு வருகின்ற கவன ஈர்ப்பிற்கு முறையாக எங்களுக்கு அனுமதி கொடுப்பார். ஆனால் ஆட்சியாளர்களுடைய பார்வை அவர்கள் மீது படுகின்ற பொழுது அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுபோல் அவர் நடந்து கொள்கிற காரணத்தினால்தான் நாங்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுகிறோம், வேறொன்றுமில்லை.
அதாவது இந்த சட்டமன்றத்தில் தங்கமணி அவர்கள் முக்கியமாக பட்ஜெட்ல பேசும்போது ஒரு விஷயத்தை சொல்லும்போது நிதித்துறை அமைச்சர் சொன்னார், லேப்டாப்புக்காக ஒரு கணக்கு சொன்னார், ரெண்டு லட்சம் லேப்டாப்புக்கு இவ்வளவு பணமா அப்படின்னு, ஒரு லேப்டாப் எல்லாம் பத்தாயிரமா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நிதித்துறை அமைச்சர் கேள்வி கேட்கும்போது நீங்கள் வந்து கணக்கை இதுல கோட்டை விட்டுட்டீங்க, உங்களுடைய கணக்குகளை வேற யாரோ உட்காந்து எங்கேயோ சாணக்கியத்தனமாக போடுகிறார் என்று சொன்னார். அதை மறைமுகமாக அரசியலும் அதில் இருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் சட்டமன்றத்தில் ஒரு நிதித்துறை அமைச்சர் ஒரு எழுத்துப்பூர்வமான தவறான தகவலை கூறுகிறார். எழுத்துப்பூர்வமான தவறான தகவலை கூறுகிறார். ரெண்டாயிரம் கோடி என்று சொல்லி ரெண்டாயிரம் சொல்லுகிறார்கள். கணக்கு போட்டால் பத்தாயிரம் தான் வருகிறது. அவர் இருபதாயிரம் ரூபாய் ஒரு லேப்டாப் என்று சொல்றார். நீங்கள் ஒரு நிதி அமைச்சர், இந்த கணக்கையே உங்களால் சரியா சொல்ல முடியாத நிதி அமைச்சர் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக அரசியல் ரீதியாக எங்களை மாற்றி கணக்கு போடுவேன் சொல்றார். அதிமுகவை பொறுத்தவரையில் எங்களுக்கு நல்ல கணக்கு பாடத்தை கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா. எங்களுக்கு யாரும் கணக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கணக்கு மற்றவர்களிடத்திலே போய் நிற்காத காரணத்தினால்தான் எப்படியாவது இவர்களை ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக யார் யாரையோ தட்டி கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் செவி சாய்க்காமல், அதற்கெல்லாம் வளைந்து கொடுக்காமல் நேராக நின்று எதிர்த்து வீழ்த்தி கொண்டிருக்கிறோம். கணக்கு எங்களுக்கு தெரியும், நாங்கள் போடுகிற கணக்கு தான். அந்த கணக்கின்படி எங்களுடைய தலைவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில்தான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில்தான் கூட்டணி அமையும். அந்த கூட்டணிக்கு தலைமை பொறுப்பை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்பார். அப்படி ஏற்று பின்பு தேர்தல் களத்திலே எங்கள் தலைமையில்தான் தேர்தல் நடைபெறும். வெற்றி பெற்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தான் முதலமைச்சராக வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்டிஏ அலையன்ஸ் ஆட்சி அமையும் கூட அமித்ஷா அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாங்க. அதை பத்தி
அவர் வந்து அங்க டெல்லியிலிருந்து சொல்லும் போது அப்படிதான் சொல்லுவார். அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர். அங்க உட்காந்துக்கிட்டு அதிமுக தான் ஆட்சி அமையும் அவர் சொல்ல மாட்டார் இல்லையா? நாங்க இங்க உட்காந்துக்கிட்டு பிஜேபி வந்து எங்களுக்கு உதவிதுன்னு சொல்லுவோமா என்ன? ஆட்சி அமைக்கும் சொல்லுவோமா என்ன? அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர். அவர் பல கட்சிகள் அவரிடத்துல கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணியில வந்து பிஜேபி கூட சொல்லல. அவர் அந்த கட்சியினுடைய அந்த என்ன ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை சொல்றார். என்டிஏ ஆட்சி இருக்கு அதான் சொல்றார். அது வந்து தமிழ்நாட்டுக்கும் அதான் சொல்லுவாரு, ஆந்திராவில் வந்து ஆந்திராவிலும் அதான் சொல்லுவாரு, உத்தரப்பிரதேசத்தில் வந்தா உத்தரப்பிரதேசம் அந்த வார்த்தையை தான் சொல்லுவாரு. அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. அந்தந்த மாநிலத்துக்கு வரும்போது அந்தந்த மாநிலத்தினுடைய கட்சியினுடைய தலைவர்கள் எவ்வளவு சக்தியோடு இருக்கிறார்களோ அந்த சக்திக்கு ஏற்றவாறு பாரதிய ஜனதா கட்சி தன்னை உட்படுத்திக் கொள்ளும்.
என்டிஏவில் ஏடிஎம்கே இருக்கா?
அது பொதுச் செயலாளர்.